காட்டை அழிக்குது வேட்டை நடத்துது கண் கட்ட ஒரு கூட்டம். காட்டை அழிக்குது வேட்டை நடத்துது கண் கட்ட ஒரு கூட்டம். இங்கே கண் கட்ட ஒரு கூட்டம்.
அது வீட்டை இடிக்குது, பூட்டை உடைக்குது, ஆடுது குரங்காட்டம். அது வீட்டை இடிக்குது, பூட்டை உடைக்குது, ஆடுது குரங்காட்டம். சிங்கா ஆடுது குரங்காட்டம்.
வானம் பொழிஞ்சுது பூமி விளைஞ்சுது அறுவடை என்னாச்சு சிங்கி அறுவடை என்னாச்சு? வானம் பொழியுது பூமி விளைஞ்சுது அறுவடை என்னாச்சு சிங்கி அறுவடை என்னாச்சு?
அது ஓடி மறையுது, பதுங்கி கிடக்குது, குடிசைகள் மண்ணாச்சு. அது ஓடி மறையுது, பதுங்கி கிடக்குது, குடிசைகள் மண்ணாச்சு. சிங்க குடிசைகள் மண்ணாச்சு.
உனக்கும் புரியுது எனக்கும் புரியுது ஊருக்கு புரியலடி சிங்கி ஊருக்கு புரியலடி சிங்கி ஊருக்கு புரியலடி.
வெளியே கணக்கு நடக்குது, கூட்டம் திரழுது, கட்டாயம் புரியுமடா சிங்கா, கட்டாயம் புரியுமடா சிங்கா, கட்டாயம் புரியுமடா சிங்கா, கட்டாயம் புரியுமடா.
இளைத்தவன் தலையில் வலுத்தவன் அடித்தான் என்னடி முடிவாகும் சிங்கி என்னடி முடிவாகும்?
அனைத்து மடியிலே வருவது வெறுவாகும், இங்கே வருவது உருவாகும்.
உனக்கும் புரியுது எனக்கும் புரியுது ஊருக்கு புரியலடி சிங்கி ஊருக்கு புரியலடி. கல்லையும் புல்லையும் சாப்பிட சொன்னவன் கடைசியில் என்னானா சிங்கி கடைசியில் என்னானா? கல்லையும் புல்லையும் சாப்பிட சொன்னவன் கடைசியில் என்னானா சிங்கி கடைசியில் என்னானா?
அந்த கல்லையும் புள்ளையும் தானே தனியே சாப்பிட்டு மண்ணானான் சிங்க, சாப்பிட்டு மண்ணானான்.
அந்த கல்லையும் புல்லையும் தானே தனித்து சாப்பிட்டு மண்ணானான். சிங்க சாப்பிட்டு மண்ணானான்.
உனக்கும் புரியுது எனக்கும் புரியுது ஊருக்கு புரியலடி சிங்கி, ஊருக்கு புரியலடி சிங்கி, ஊருக்கு புரியலடி.
வெளியே கணக்கு நடக்குது, கூட்டம் திரழுது, கட்டாயம் புரியுமடா சிங்க, கட்டாயம் புரியுமடா சிங்க, கட்டாயம் புரியுமடா.
வாருங்கள். ஆமா, எங்கே அத்தா உங்கள் காதோடு ஒட்டியிருந்த குண்டலம்?
சுபா, தானம் கேட்டு ஒருவர் வந்தவருக்கு அதை தானமாக கொடுத்து விட்டேன்.
அத்தா, என்ன இது? உங்கள் உயிரையே பாதுகாக்கும் அந்த உன்னத பொருளை தானமாக கொடுக்க உங்களுக்கு எப்படி அத்தான் மனம் வந்தது?
கண்ணே, ஒருவன் விரும்பி வந்ததை துரும்பென மதித்து கொடுப்பதுதான் கொடை. அதை விட்டுவிட்டு கேட்பது ஒன்று கொடுப்பது ஒன்றாக இருப்பது கொடையல்ல. கண்ணே, இன்னுமா என்னை பற்றி புரிந்து கொள்ளவில்லை? உன்னை விடவா அந்த உடலோடு ஒட்டியுள்ள கவசம் என் உயிருக்கு பாதுகாப்பாக இருந்துவிடப் போகிறது. ஆமாம், என் மகன் எங்கே?
அத்தா, வாரி வாரி வழங்கினாலும் குறையாத செல்வம் உங்களுக்கு இருக்க உங்கள் உயிரை காக்கும் இந்த கவசத்தை தந்துவிட வேண்டுமா?
கண்ணே, தானம் கேட்டு வந்தவருக்கு இல்லை என்னாமல் தருவதுதானே இந்த சத்தியம் தவறாத உத்தமனுக்கு அழகு.
அத்தா, அவன் வில் பயிர போயிருக்கிறான். இத பாருங்க, வாரி வாரி வழங்கும் உங்கள் கொடைத்தன்மை நினைக்கும் பொழுது என் நெஞ்சமெல்லாம் குளிரால் நடுங்குகிறது அத்தா.
கண்ணே, இந்த கர்ணனின் மனைவி அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ. இரவும் நிலவும் வளரட்டுமே, இனிமை நினைவுகள் தொடரட்டுமே. இரவும் நிலவும் மலரட்டுமே, நம் இனிமை நினைவுகள் தொடரட்டுமே. இரவும் நிலவும் மலரட்டுமே.
தரவும் பெறவும் உதவட்டுமே நம் தனிமை சுகங்கள் தொடரட்டுமே. இரவும் நிலவும் வளரட்டுமே.
மல்லிகை பஞ்சனை விரிக்கட்டுமே,
அங்கு மங்கையின் தாமரை சிரிக்கட்டுமே.
மல்லிகை பஞ்சனை விரிக்கட்டுமே,
அங்கு மங்கையின் தாமரை சிரிக்கட்டுமே.
இல்லை என்னாமல் கொடுக்கட்டுமே.
இதில் இருக்கின்ற வரையில் எடுக்கட்டுமே.
இரவும் நிலவும் வளரட்டுமே, நம் இனிமை நினைவுகள் தொடரட்டுமே. இரவும் நிலவும் வளரட்டுமே. ஆசையில் நெஞ்சம் துடிக்கட்டுமே,
அங்கு அச்சமும் கொஞ்சம் இருக்கட்டுமே.
ஆசையில் நெஞ்சம் துடிக்கட்டுமே,
அங்கு அச்சமும் கொஞ்சம் இருக்கட்டுமே.
நாடகம் முழுதும் நடக்கட்டுமே.
அதில் நாணமும் கொஞ்சம் பிறக்கட்டுமே.
இரவும் நிலவும் வளரட்டுமே, நம் இனிமை நினைவுகள் தொடரட்டுமே. இரவும் நிலவும் வளரட்டுமே.
நான் இப்படியாப்பட்ட பெண்ணை இதுவரைக்கும் கண்டதே இல்லை. ஆஹா ஆ, என்ன இது? சோலையில் உலாவும் குயிலா, இல்லை தோகை விரித்தாடு மயிலா? பிரமன் செதுக்கிய சிலையா, இல்லை இந்த உலகை மயக்க வந்த கலையா? எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே. இப்படி வா.
ஐயா, நீங்கள் யார்? ஏன் பித்து பிடித்தவர் போல் கத்துகிறீர்?
கண்ணே, நீ முல்லைப்பல் வாய்திருந்து பேசுகிற கிள்ளை மொழி என் நெஞ்சத்தை கில்லாமல் கிள்ளுகிறது. உன் அமிர்தம் என்னும் தமிழ் மொழி என் காதில் தேனாய் பாய்கிறது. விண்ணவருக்கும் இம்மன்னவருக்கும் என்னும் என்னவருக்கும் கிடைக்காத கவர்ந்தெடுத்த காவியமே அன்னம் போன்ற உன் இடையழகில் என் எண்ணத்தில் நீங்காமல் நிலைத்து விட்டேன். என் அன்பே, இப்படி வா.
ஐயா, தாங்கள் பேசுவது தர்மம் அல்ல. நான் ஏற்கனவே மணமானவள்.
ஆஹா, கண்ணே, நீ கசக்கி பிழிந்த ரசம் சுவைக்காமலா போய்விடும். சுவைத்து பார்த்த செய்த பதார்த்தம் தான் ருசிக்கும். பரவாயில்லை, வா என் அருகில் துள்ளியலும் என் மனம் அள்ளி பருகட்டும் உன் அழகை.
ஐயோ ஆண்டவனே, நான் என்ன சொல்லியும் இவர் கேட்க மாட்டார் போல இருக்கிறது.
பெண்ணே, நீ இன்னும் இந்த கீசகன் எப்படியாப்பட்டவன் என்று தெரிந்து கொள்ளவில்லை போலும். கிடைத்ததை விட்டு செல்லும் மடையன் என்று எண்ணி விடாதே. தானாகவே வந்து என் தாகத்தை தணித்து விடு.
சீ மடையனே,
இல்லாவிட்டால் வீணாக வேதனைப்பட நேரிடும்.
சீ மடையனே, இங்கிருந்து போய்விடு. இல்லையே
பங்கம் மட்டும் இல்லை கண்ணே, உன் அங்கம் என்னும் தங்கத்தை நான் தொட்டு தழுவும் போது இந்த ஈரேழு லோகமும் என் தலை மீது இடிந்து விழுந்தாலும் எனக்கு கவலை இல்லை. கொஞ்சம் மொழி பேசும் உன் பிஞ்சு கன்னத்தை நான் தொட்டு முத்தமிடும் போது எத்தனை இன்னல்கள் வந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். என் இன்பமே, இப்படி வா. நேரத்தை வீணாக்கி என் கோபத்தை கிளறாதே.
நீயும் நான் யார் என்பது பாராமல் பேசுகிறாய். என் அங்கத்தை தொண்டாய் நீ பங்கப்படுவாய்.
பெண்ணே, நேரத்தை வீணாக்கி என் கோபத்தை கிளறாதே. உன் பொன்னிற மேனியை தென்னிறமாக்க கூடாதே என்று பார்க்கிறேன். உடனே பாசத்தை காட்டி நேசத்தை நீ எனக்கு கொடுத்து விடு. இல்லாவிட்டால் உன் பஞ்சு போன்ற மேனியை கசகோல் கசக்கி எரிந்து விடுவேன். ஜாக்கிரதை.
சீ துஷ்டனே, எட்டினில்
வேடனை கண்டவுடன் மான் என்ன கூடவா வந்து விடுகிறது? இல்லை, அன்பு போட்ட பின் தான் அது அடைக்கலம் அடைகிறது. அதே போலதான் இதுவும். அடியே பெண்ணே, இதோ உன்னை இப்பொழுது அள்ளி எடுத்து என் மறுபடம் அணைத்து ஆனந்தம் கொள்கிறேன்.
மடையனே, இங்கிருந்து போய் என்னை விடு.
அற்ப பயலே, என்ன காரியம் செய்ய துணிந்தாய்? இனி உன்னை உயிருடன் விட மாட்டேன்.
யாரடா நீ குட்டிச்சாத்தான் போல் குறுக்கே வந்து நுழைந்தவன்? இந்த கீசகனை பற்றி தெரியாதா உனக்கு? ஆயிரம் இளம் சிங்கம் யானை பலம் பெற்றவனா இந்த கீசகன்?
அதற்கு மேல் 8000 யானை பலன் பெற்றவனடா இந்த பலாயனன்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம். பாஞ்சாலி, வா போகலாம்.
ஏன் புள்ளை, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஏழு மச்சான், என்ன எதுக்கு தேர்ந்த அப்படி என்ன முக்கியமான சமாச்சாரம்?
என்ன புள்ள, உனக்கு சமாச்சாரம் தெரியாதா?
தெரியாது மச்சான்.
சொல்றேன் கேளு. நாம அந்நியாதவாசம் வந்து இத்துடன் ஒரு வருடம் முடிந்து விட்டது. நாளைக்கு நம்ம ராஜாக்கள் எல்லாம் மாறு வேஷத்தை கழிச்சு விட்டு விடாரபுரத்திலே உபலாயம் என்னும் இடத்தில் கூடி அஸ்தினாபுரம் சென்று துரியோதன இடத்திலே நாட்டை கேட்பதை பற்றி யோசனை செய்யறாங்க. நாமும் மாறு வேஷத்தை கழிச்சுவிட்டு அங்க போகணும், தெரியுதா?
ஏன் மச்சான், நம்ம வந்து ஒரு மாசம் ஆச்சா? மச்சான், எனக்கு இதே மாறு வேஷத்துல இருக்கணும் ரொம்ப ஆசையா இருக்குயா.
ஆமா புள்ள, இந்த வேஷத்தில என் மேல வச்சுக்கிற பாசத்தை பார்த்தா இப்படியே இருந்தலாம்னு தோணுது புள்ள. அப்படியே வா, ஆசை தீர ஒரு ஆட்டம் ஆடுவான்.
ஆளானால் இல்லையோ, அழகான முகமில்லையோ, அரும்பான மீசைக்குள்ளே ஆசை வச்ச துறையில்லையோ, துறையில்லையோ.
ஆசை வச்ச உன் மேலதான், ஆட வந்தே உன்னோடுதான். ஆசை வச்ச உன் மேலதான், ஆட வந்தே உன்னோடுதான். தாளத்தோடு சரசத்தோடு ஆளை பார்த்து கேளு கொஞ்சம்.
ஐயால ஐயாலோ டியாலோ டியா, கண்ணாலே பார்த்தாக்கா என்ன ஐயா. ஐயாலோ ஐயாலோ டியாலோ டியா, கண்ணாலே பார்த்தாக்கா என்ன ஐயா.
ஆசை வச்ச உன் மேலதான், ஆட வந்தே உன்னோடுதான். தாளத்தோடு சரசத்தோடு ஆளை பார்த்து கேளு கொஞ்சம்.
தண்டை போட்டே வளையல் போட்டே அடகு வச்சேனே அடகு வச்சேனே.
மூஞ்ச பாரு,
கொண்ட போட்டு குலுக்கி மினுக்கி எங்க போறேடி என்ன பாரேடி.
பார்த்ததெல்லாம் போதும் ஐயா, பத்து கொடியாயானேனையா. பார்த்ததெல்லாம் போதும் ஐயா, பத்து கொடியாயானேனையா. துறைய பாரு என்ன சோக்கு, அவரை பார்த்தா கேட்டேன்.
ஆசை வச்ச உன் மேலதான் ஆட வந்த உன்னோடுதான். தாளத்தோடு சரசத்தோடு ஆளை பார்த்து கேளு கொஞ்சம். சண்டை போட்டா லாபம் இல்லை, சரசம் பண்ணடியோ நைசு பண்ணடியோ. கட்டி புடிடி கட்டி புடிடி ஆசை குறைச்சியடி அணைச்சி கொள்ளேடி.
நல்ல புத்தி சொல்லுடாப்பா, நானும் கெட்ட ஆளுடாப்பா. போகிற போக்கு இவருக்கு என்ன பொண்ணு நினைச்சா விடுவேனா?
ஆசை வச்ச உன் மேலதான் ஆட வந்த உன்னோடுதான்.
ஆளை பார்த்து கேளு கொஞ்சம், ஆளை பார்த்து கேளு கொஞ்சம்.
ஐயால ஆயால டியால டியா கண்ணாலே பார்த்தாக்க என்ன ஐயா.
ஐயால ஆயால நீயால நீயா, கண்ணால பார்த்தாக்கா என்ன ஐயா.
எங்களை ரட்சித்தருளும் திருவுருவே, தங்களை ஒன்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு தாங்கள்தான் ஒரு வழி சொல்ல வேண்டும். அதாவது ஐவர்களாகிய நாங்கள் துரியோதனின் ஆக்கினப்படி 13 வருடம் வனவாசம் கழித்து விட்டோம். நியாயப்படி நாடு கேட்டு உலூக முனியை தூது விட்டோம். அதற்கு துரியோதனன் சொல்லி அனுப்புவதாக சொல்லிவிட்டான். அதன்படி அவர்களிடம் இருந்து தூது வந்த சஞ்சயன் கூறியதை பார்த்தால் துரியோதனன் நியாயப்படி நாடு கொடுப்பதாக தோன்றவில்லை.
குருசேத்திர பூமியில் அரிதாகிய யுத்தம் செய்வதற்கு துரியோதன நாதியார் சம்பந்தப்படுவார்கள். ஆனால் அது நமக்கு மிகவும் நல்லது. அதை விட்டு நாம் யுத்தம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று முன்பே சொல்லி அனுப்பி வைப்பது முற்றமை அல்லவே. ஆகையினால் தேவரீர் பிரயாசை எடுத்துக்கொண்டு திருவடி பொருந்திய அஸ்தினாபுரம் சென்று அவனிடத்தில் எங்கள்
தர்மராஜனே, நாளை ஒரு காலத்தில் நீங்கள் என்னை வீணாக நிந்திக்க வேண்டாம். நான் சொல்வதை நீங்கள் ஐவரும் கவனமாக கேளுங்கள். அது என்னவென்றால், வளம் கொண்ட குருநாட்டில் பாக பிரகாரம் பாதி வாங்கி கொண்டு அரசு செய்து வாழ்ந்திருக்க நினைவோ, அல்லது பழையபடியே துன்பமுடையவர்களாக தனமும் கணமும் விடுத்து தினமும் மனமும் வெறுத்து வனமே கதியாக கருத்து வாடித்திரிய நினைவோ, உங்கள் ஐவராகிய ஒவ்வொருக்கும் இருக்கின்ற எண்ணம் என்ன என்பதை என்னிடம் விளக்கமாக சொல்ல வேண்டும். அதன் பிறகுதான் நான் அஸ்தினாபுரம் தூது போவதை பற்றி ஆலோசிப்பேன்.
ஐயனே, வைராக்கியம் என்னும் கொடூரமான நெருப்பை வளர்த்து விடுவோமானால் மூங்கில் காடானது தனக்குத்தானே உராய்ந்து பற்றி கொண்டு எரிந்து சுற்றி கொண்டு இருக்கும், தன்னினத்தோடு அழிந்து போகும். தன்மையைப் போல் நாங்களும் இரு திறந்தவர்களும் குற்றம் பொருந்திய யுத்த களத்தில் ஒரே தரமாய் மாண்டு போவோம். ஆண்டவனே, வாழையாடியும் இலைக்கு சேதம், முள்ளாடியும் இலைக்கு சேதம் என்னும் பழமொழிய போல் எங்கள் இரு திறத்தவர்களுக்கும் கெடுதி வராமல் செவ்வரளையும் தாமரையும் பரிமளிக்கின்ற வயல்கள் சூழ்ந்த குரு நாட்டிலே நாங்கள் 105 பேரும் ஓர் மித்து சேர்ந்து வாழும்படியாய் பொருந்த செய்ய வேண்டிய கடமை உன்னுடையது.
மைத்துனா, பூர்வசபா மண்டபத்திலே நீ சூதாடி தோற்ற பிற்பாடு புண்ணியத்தை பொருளாக வைத்து மறுபடியும் சொக்கட்டான் ஆடி நீங்கள் ஐவரும் சுவாமியின் கிருபையால் மீண்ட போது அச்சபையிலே இருந்த அரசர்களுக்கும் பெரியோர்களுக்கும் எதிராக உங்களை பார்த்து களீரென நகைத்து 12 வருட வனவாசமும் 1 வருடம் அந்ஞாதவாசமும் நீங்கள் செய்து வருவீர்களானால் உங்கள் பாகத்தை பிரித்து கொடுத்து விடுகிறேன் என்று கூறிய துரியோதனன் இப்பொழுது சொன்ன சொல் தவறி போவானாகில் அவனை போர் முகத்தில் மாய்த்து உங்கள் சொந்தமாகிய பூமியை பட்டம் கட்டி கொண்டு ஆள்வதற்கு யாதொரு தடையும் இல்லையே.
என் அருமை மைத்துனரே, அறிவில் சிறந்த ஆன்றோரையும் குருகுலத்துக்குரிய அண்ணன், தம்பி, பாட்டன், மாமன் முதலாகிய அத்தனை பேர்களையும் நேரிலே நின்று போர் புரிந்து கொன்று வென்று கடலாடை அணிந்த இந்த பூமியை பிணந்தின்னும் பூச்சி போல் தனியாக இருந்து அரசாட்சி செய்வதை பார்க்கிலும் கபட வஞ்சகம் கலந்த மனமுடியோன் என் பெரிய தந்தையார் சஞ்சயின் இடத்தில் சொல்லிய சஞ்சலமான சொல்படியே வனவாசம் செய்து காய்கள்.